உடம்புல இருக்க குலதெய்வம் வெளியில தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. நம்ம உடலுக்குள்ள சாமி இருக்கு, நம்ம ஒரு சாமியாடியா இருக்கோம். இல்லை அப்படின்னா நம்ம சாமி நமக்கு வரப்போகுது, வர இருக்கு அப்படிங்கிறத நமக்கு ஒரு சில அறிகுறிகள் காட்டி கொடுக்கும். 10 அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய உடல்ல இருக்கிற சாமி, நான் எப்படி என் தெய்வத்தை ஊக்கப்படுத்தணும், என் தெய்வத்தை மேம்படுத்தணும், என் தெய்வத்துக்கு வலிமை சேர்க்கணும்னு நினைக்கிறேனோ, அதே மாதிரி நம்ம மேல வர்ற சாமி நம்மளை ஊக்கப்படுத்த, நம்மளை வலிமைப்படுத்த, நம்மளை மேன்மைப்படுத்த நினைக்கும். அது எது மாதிரியான அறிகுறிகளை காட்டும் அப்படின்னா, நமக்கு ஒரு சில எப்படி சொல்றது அப்படின்னா, நமக்கு ஒரு சில இந்த ஏற்றம் இறக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இரக்கம் இருக்குல்ல, இரக்கம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விரதம் பிடிக்க முடியல, தெய்வத்தை நான் நினைக்க முடியல, என்னை சுற்றி ஒரு சில எதிர்மறை சக்திகள் என்னை தடுக்குது அப்படின்னா, அந்த முதல்ல நம்ம உடல்ல இருக்கிற அந்த எதிர்மறை சக்திகளை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு எடுக்கும். எப்படி பிரிச்சு எடுக்கும் அப்படின்னா, தெய்வத்தை நான் நினைக்கலாட்டினாலும் தெய்வத்தை தேடி நம்மளை வர வைக்கும். புரியுற மாதிரி ஒரே ஒரு உண்மையான நிகழ்வு சொல்றேன். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி அவர் மேல வர்ற தெய்வத்தை நினைக்க முடியல, விரதம் கூட கடுமையா இருக்க முடியல. அவர் என்ன பண்றாரு, ஒரே ஒரு நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, இனிமேல என் மேல இருக்கிற சாமி என்கிட்ட இல்லை போல அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அவரை அந்த சாமி அவருடைய ஆலயத்துக்கு வர வைக்குது. எப்படி வர வைக்குது அப்படின்னா, ஒரு சுற்றுலா தலம் போகும்போது அந்த சுற்றுலா தலத்துக்கு அவரை வம்படி அவரை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அவரை அழைச்சிட்டு போகும்போது அவர் ஒரு சில ஆலயங்கள் போகும்போது ஒரு சில தெய்வங்களை பார்க்கும்போது அந்த தெய்வத்தை பார்த்து வணங்கும் போது மறுபடியும் அவருக்கு உள்ள இருக்கிற அந்த தெய்வ சக்தி மேலோங்கி வருது. எப்படி அப்படின்னா, எந்த சக்தி பேசாம இருந்துச்சோ, எந்த சக்தி உணர முடியாம இருந்தாரோ, அந்த சக்திய அந்த ஒரு சில ஆலயங்களுக்கு போனாங்கல்ல, அந்த ஆலயங்கள்ல அவர் பார்த்த அந்த சாமி, அந்த தெய்வங்கள் மறுபடியும் அவருக்குள்ள வர செய்யுது, உணர செய்யுது. அதாவது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேங்க, ஏன் சாமியாடி வரும் மக்கள் ஆலயங்களுக்கு அதிகமாக போகணும் அப்படின்னா, சாமிக்கு சாமியை சுமக்கிற சாமியாடிக்கும் சாதாரண மனுஷங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். எது மாதிரி வித்தியாசம் அப்படின்னா, நாம சாதாரண மனுஷன் நம்ம போய் சாமியை நாம கும்பிட்டு வருவோம். ஆனா சாமியை சுமக்கிற சாமியாடி நமக்குள்ள இருக்கிற அந்த சாமி அந்த இடத்துல உணர்ந்துட்டு வருவாங்க. அப்படி உணர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த சாமி மறுபடியும் அவங்களுக்குள்ள பேச ஆரம்பிச்சிடும். சரிங்க, இதுதான் முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன? என் உடம்புல இருக்கிற சாமி எனக்கு காட்டி கொடுக்குற, எனக்கு வெளிப்படுத்துற தெரிகிற இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சில வித்தைகளை எப்படி சொல்றது அப்படின்னா, நான் போற போக்குல நான் பாட்டுக்கு இருந்தாலும் என்னைய தேடி சனங்களை வர வைக்கும். ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமியாடிய தேடி 4 சனம் அவரை வர வைக்கும். அவர் யாருன்னே தெரியாது, இருந்தாலும் அந்த இடத்துல அவருக்கு முதன்மைத்துவம் கொடுத்து, ஐயா நீங்க இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது அவரே அந்த இடத்துல நானே தெய்வத்தை உணர முடியாம இருக்கனப்பா, ஆனா நான் உணர முடியாம இருந்தாலும் என்னுடைய தெய்வத்தை மற்றவங்க உணர்ந்து என்னை தேடி வர்றாங்க அப்படிங்கிறப்ப அவருக்குள்ள இருக்கிற அந்த தெய்வம் மறுபடியும் மீண்டு அவங்களுக்கு ஒரு அருள்வாக்கு கொடுக்கும், அவங்களுக்கு குறைக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். சரி, இது இரண்டாவது அறிகுறி. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, கனவுல பேசாத சாமிய மறுபடியும் பேச வைக்கும். ஒரு உண்மையான நிகழ்வு சொல்றேன். ஒரு சாமியாடி இருக்காரு. அந்த சாமியாடி சாமி ஆடும்போது அந்த தெய்வத்தோட ஆபரணங்களை, ஆடைகளை, அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு சில உபகரணங்களை உபயோகிப்பார். ஆனா இவருக்கு இந்த ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிறதுனால தன்னுடைய தெய்வத்தை உணர முடியாததுனால ரொம்ப அமைதியா, எதுக்குப்பா நாம இந்த நேரத்துல நம்ம சாமியை நெருங்கணும், நம்ம அமைதியா இருந்துக்கிருவோம் அப்படின்னு அமைதியா இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வருது. எப்படி ஒரு கனவு வருது அப்படின்னா, அந்த தெய்வத்தோட ஆபரணத்தை நீ அணியிற மாதிரி, அவரே அதை எடுத்து அணியிற மாதிரி, ஒரு கழுத்து மாலைன்னா ஒரு கழுத்து மாலை போடுற மாதிரி, இல்லை அப்படின்னா காலுக்கு தண்டை போடுற மாதிரி, காலில் சலங்கு கட்டுற மாதிரி, கையில காப்பு கட்டுற மாதிரி, அல்லது கழுத்துல அதாவது காதுல கடுக்கன் போடுற மாதிரி, உருமா கட்டுற மாதிரி, ஒரு ஆயுதத்தை எடுக்கிற மாதிரி ஒரு சில கனவுகளை சொன்ன உடனே, காட்டி கொடுத்த உடனே நம்ம சாமி இந்த ஆபரணத்தை நாம அணியணும்னு நினைக்குது போல அப்படின்னு அந்த ஆபரணத்தை அணியும் போது அவருக்குள்ள இருக்கிற பேசாத சாமியும் அந்த இடத்துல பேசும். சரிங்க, அவரை அந்த நேரத்துல அந்த ஆபரணம் மூலியமாக அந்த சாமி மறுபடியும் அவர்கிட்ட வந்து சேர். சரிங்க, இது மூணாவது அறிகுறி. நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, நான் ஒரு இடத்துக்கு போறேன், அந்த இடத்துல எனக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, அந்த தெய்வத்தை நான் உணரவே இல்லை அப்படின்னாலும் அங்க ஒரு ஆபத்து வரப்போகுது, நீ அங்க போகாத அப்படின்னு நமக்கு ஒரு தடவைக்கு 3 தடவை, 5 தடவை, 100 தடவை கூட நம்மளை தடங்களை கொடுக்கும். நம்மளை தடங்களை கொடுத்து நம்ம சாமி நம்மளை தடுத்து நிற்கும். ஒரு காலத்துல ஒரு தடவை இல்லாட்டினாலும் 3 தடவை 5 தடவை இல்லாட்டினாலும் 10வது தடவை அவர் உணர்ந்துக்கிடுவார், ஏதோ ஒரு பிரச்சனை சரியில்லை, நம்ம சாமி நம்மளை தடுக்குது, நீ அங்க போக வேணாம் அப்படின்னு பின்வாங்கிடுவார். அந்த நேரத்துல அவர் அந்த தெய்வம் நினைக்கிறத அவரால் உணர முடியும். அதனால அதை அவர் தெரிஞ்சுக்க முடியும். சரி, இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த தெய்வத்தை தன்னுடைய வாயால தன்னுடைய அந்த தெய்வத்தை கையெடுத்து கும்பிட முடியாம இருந்தாரோ அதே தெய்வத்தை ஒரு தடவைக்கு 3 தடவை 10 தடவை வணங்க வைக்கும். எனக்கு பிரச்சனைகள் இருக்குங்க, என் தெய்வத்தை நான் உணர முடியாம நான் இருந்தாலும் தெய்வம் நினைச்சிருச்சு அப்படின்னா எங்க இருந்தாலும் அந்த தெய்வம் இருக்கிற இடத்துக்கு நாமள அந்த சாமியாடி பெருமக்களை வர வச்சு நம்ம வாயால, நம்மளுடைய உடலால, நம்மளுடைய உணர்வுகளால அந்த சாமியோட அந்த தெய்வத்தோட அந்த பெயரை ஆகச்சிறந்த மந்திரமாகவும் அந்த தெய்வத்தை உடல்ல உணர வைக்கிறதுக்கும் நமக்கு ஒரு சில சுற்றுச்சூழலை நம்ம சாமி உருவாக்கி கொடுக்கும். நமக்கே தெரியாது, ஆனா அது நடக்கும். அந்த நேரத்துல நம்மளை அறியாம நம்ம சாமியை உணர வைக்கும். இது 5வது அறிகுறி. சரிங்க, 6வது அறிகுறி என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சில பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த எல்லா பிரச்சனைகளையும் அந்த காலகட்டம் வரும்போது சாமி என்கிட்ட இருந்து என்னை விலக்கி கொடுக்கும். என்னை சுற்றி ஒரு சில வசியம், ஒரு சில ஏவல், ஒரு சில செய்வினைகள் இருக்கு அப்படின்னா நான் அதுல சிக்கி நான் தவிக்கிறேன் அப்படின்னா அந்த காலகட்டம் வரும்போது என்னையே அந்த சாமி உங்ககிட்ட இருக்கிற அந்த பிரச்சனைகளை நான் உனக்கு நீக்கி கொடுத்துட்டேன் அப்படிங்கிற ஒரு சில அசரீரி வாக்குகளையும், அதே சமயம் ஒரு சில அழகான ஒரு சில கனவுகளையும், அதே சமயம் ஒரு சில செயல்பாடுகளையும் நமக்குள்ள நிகழ்த்தி நம்மளை சுத்தமாக்கும். நம்மளை இந்த தேகத்தை அந்த சாமியாடி மீண்டும் வந்து அந்த இடத்துல வசிக்கிற மாதிரி அந்த தேகத்தை உருவாக்கும். அதாங்க சாமியாடி விட்டாலும் சாமி விடாதுங்கிறதுக்கு காரணங்கள் நிறைய இருக்கு. நாமளே நினைச்சாலும் உண்மையான சாமி நம்மளை நினைச்சிருச்சு, நம்ம மேல வருது அப்படின்னா நம்மளே விட்டாலும் நம்மளே விட்டு எந்த தேசம் போனாலும் அந்த சாமி நம்மளை தேடி வரும், உண்மையான மக்களை தேடி வரும். அதுக்கு தான் இது போன்ற அறிகுறிகள். சரிங்க, 7வது என்ன? என் உடல்ல இருக்கிற சாமியை எனக்கு காட்டி கொடுக்கிற 7வது அறிகுறி என்ன அப்படின்னா, எந்த நிலையில நான் கடைசியில அந்த தெய்வத்தை நான் உணர்ந்து அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை, அந்த தெய்வத்தோட ஆபரணத்தை, அந்த தெய்வத்தை நினைச்சு நான் வழிபாடு செஞ்சு அந்த தெய்வத்துக்காக என்னுடைய அந்த பணிகளை செஞ்சனோ, மறுபடியும் அதை விட ஒரு மடங்குக்கு பதிலாக 2 மடங்கு மறுபடியும் மீண்டும் அதை செய்ய வைக்கும். புரியுற மாதிரி சொல்றேன். சாமி வருது, நல்லா ஆடுறேன், அருள்வாக்கு சொல்றேன், அந்த சாமிக்கு வர்ற மக்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த சாமி அவங்களுடைய குறைகளை தீர்த்து கொடுக்குது. அந்த நிலை மாறி நான் அந்த சாமி நிலையிலிருந்து மனுஷனுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் நான் அந்த தெய்வத்தை ஒரு இடைப்பட்ட காலங்களில் என்னால் உணர முடியல. ஆனா மறுபடியும் அந்த நிலை வருது. எப்படியே அந்த சாமி கும்பிடோ, அந்த களரி விழாவோ, அந்த திருவிழாவோ, அந்த அந்த பெருவிழாவோ, அல்லது அந்த ஆலயத்துக்கு செல்ற அந்த சூழ்நிலை வரும்போது எப்படி அந்த கடைசி வருடம் எப்படி இருந்துச்சோ, அந்த கடைசி முறை எப்படி இருந்துச்சோ, அதை விட ஒரு துளியாவது அதிகமாக தான் அந்த சாமியை நம்மளை உணர வைக்கும்.
எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தை எப்படி வளர்ந்து எப்படி அதுவா சாப்பிடுது, அதுவா பேசுது, அதுவா தன்னுடைய வேலைகளை செய்யுதுல, அது மாதிரி அந்த வளர்ச்சியை அந்த உடலுக்கு, அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த உடலுக்கு கொடுக்கும், அந்த செயல்பாட்டுக்கு கொடுக்கும், அந்த எண்ணங்களுக்கு கொடுக்கும், அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கும். சரிங்க, இது ஏழாவது அறிகுறி. எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, யாரால எவ்வளவு பேர் ஒண்ணு சேர்ந்தாலும், எத்தனை தீய சக்திகளை, எத்தனை எதிர்மறை சக்திகளை எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களை அசைக்கணும்னு நினைச்சாலும் அசைக்க முடியாது. ஒரு சில நேரங்கள்ல கஷ்டங்களை கொடுத்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அத்தனையும் எதிர்த்து நின்று அதை அழகா சண்டையிட்டு அதுல வெற்றி பெற்று இருக்கிற தீய சக்திகளை விரட்டி அடிக்கிற அந்த மனோபலத்தை கொடுக்கும். நல்லா இருப்பாங்க. அந்த விரத காலம் முடியும் போது, அந்த விரத காலம் நெருங்கும் போது அவங்களுடைய தோற்றம், அவங்களுடைய எண்ணம், அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய செயல், அவங்களுடைய பார்வை எல்லாமே வேற மாதிரி இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த தெய்வம் அவங்களை ஆயத்தமாக்கும். அந்த தெய்வம் அந்த நேரங்கள்ல அந்த சாமி வந்து பரிபூரணமா அவன் மேல ஊக்கம். ஒரு இடம் இருக்கு, ஒரு இடத்துல ஒரு தெய்வம் வரப்போற அந்த இடத்த சுத்தம் பண்ணணும்ல, அந்த தெய்வத்தை அந்த தெய்வீகமான இடமா மாத்தணும்ல, அந்த வேலையை அந்த சாமி அந்த சாமியாடிகளுக்கு செய்யும். அப்ப அந்த சாமியாடிகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் அந்த தெய்வமே சரி பண்ணி கொடுத்துரும்னு சொல்லுவாரு. இதுதான் எட்டாவது அறிகுறி. சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, இல்லப்பா அவன் மேல அந்த சாமியே வரல, நீ வேற சாமி ஆடுற, இல்லப்பா நீ ஆடலப்பா, நீ சும்மா பொய் ஆடுறப்ப, போலி ஆடுறப்ப, அவன் மேல வந்து சாமி இல்லப்பா பேய்ப்பா, உன்னையெல்லாம் ஏத்துக்க முடியாதுப்பா அப்படின்னு ஒரு சில இடங்கள்ல ஒரு சில பெருமக்களுக்கு ஒரு சில அவமரியாதைகள் ஏற்படும். அந்த அவமரியாதைகள் எல்லாத்தையுமே அவங்க மேல, அவர் மேல வர்ற சாமி எப்படி சொல்றது அப்படின்னா, எந்த வாய் சொற்களை கற்களா எரியுதோ, எந்த வாய் இது தெய்வமல்ல பேயின்னு சொல்லிச்சோ, எந்த வாய் அவர்களை அந்த மேன்மக்களை அவமரியாதை செஞ்சுச்சோ அவங்கள ஒண்ணு அந்த எல்லையிலிருந்து விட்டு தூர எரிஞ்சிடும். இல்லை அப்படின்னா அவங்களையே அந்த இடத்துல மனம் திரிந்து மன்னிப்பு கேட்க வைக்கும். இல்லை அப்படின்னா அவங்கள கை கட்டி வாய் கட்டி ஒரு ஓரமா மூலையில நிக்க வச்சிரும். இல்லை அப்படின்னா எந்த வாய் தூற்றுச்சோ அந்த வாயே அவர்களை பரிபூர்ணமா நீயே என்னைய மன்னிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டு அவர்களை தலையில தூக்கி வைக்கிற நிலையை உருவாக்கும். இதுதான் ஒன்பதாவது அறிகுறி. சரி, 10வது அறிகுறி என்ன தெரியுமா? இருக்கிற சனத்தை விட்டுட்டு இல்லாத சனம் கூட, யாருமே தெரியாத சனம் கூட, இவங்க எப்படி சொல்றது, இந்த இவரை பார்த்தாலே ஒரு தெய்வீகமான ஒரு குணம் இருக்குமாப்பா, இவர் மேல ஒரு சாமி இருக்கு, இவர் ஒரு சாமியாடியே நம்மளுடைய பிரச்சனைகளை நமக்கு தீர்த்து கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த ஒரு உருவத்தை நமக்குள்ள கொடுக்கும், அந்த சாமியாடிகளுக்குள்ள கொடுக்கும். விரதம் பிடிக்கல, விரதம் பிடிச்சிருக்காங்க பிடிக்கல, அந்த தெய்வ நிலைய பரிபூர்ணமா இருக்காங்க இல்லாட்டினாலும் இவங்க அந்த தோற்றம் நாம நாம இருந்தாலும் இது போன்று ஒரு சில ஏழை வாழ மக்களுக்கு நம்மளுடைய தோற்றம், நம்ம சாமி நமக்கு முகமுடி அணைஞ்சா நாம எப்படி நம்ம சாமி தெரியுமோ அதே மாதிரி நம்ம சாமியோட உருவத்தை அவங்களுக்கு காட்டி கொடுக்கும். அவங்க தேடி நம்ம கிட்ட வந்து அந்த தெய்வமா நம்மளை நினைச்சு நமக்கு ஒரு சில கேள்விகளை முன் வச்சு வாக்குகளை அந்த இடத்துல அருள் வாக்குகளை வாங்கி, இல்ல ஆச்சார விபூதி வாங்கி, இல்ல ஒரு சில வழிமுறைகளை கேட்டு தெரிஞ்சு அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிடுவாங்க. அதுக்கு இந்த தேகத்துல நாம வணங்குற நம்ம மேல வர்ற சாமி உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைய மற்றவர்களுக்கு அவர்கள் உடலை அவர்கள் உருவத்தை மறைச்சு அந்த சாமியோட உருவமா அவங்க கண்ணுக்கு தெரியும். இதுதான் 10வது அறிகுறி. இதெல்லாமே சாதாரணமா யதார்த்தமா நடக்கிறதாங்க. இதெல்லாம் நான் சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் உண்மை நீதி நேர்மையமா இருக்கிற ஏழவாழ எளிய மக்க பின்வாங்கிறாதீங்க. முன்ன வச்ச கால பின்ன வச்சு வாங்கிறாதீங்க. போன வருஷம் சாமி ஆடினப்பா எனக்கு இவ்வளவு பிரச்சனை வந்துச்சுப்பா, இனியும் நான் ஏப்பா அந்த சாமி ஆடணும், இனியும் ஏன் அந்த சாமியை நான் கும்பிடணும்னு மட்டும் நீங்க நினைச்சிடாதீங்க. ஒரு கணம் தாங்க, ஒரு கணத்துல எல்லாத்தையும் மூட்டை கட்டி பூமியில புதைச்சிரும். நம்மளை அழகா சுத்தமா பரிசுத்தமா சக்தியா மேன்மையா நாம எப்படி நம்ம தெய்வத்தை நினைக்கிறோமோ அது மாதிரி மனுஷனை கண்ணழகு பாக்குறதாங்க நம்ம சாமி, நம்ம உடல்ல வர்ற சாமின்னு சொல்லி இந்த பதிவை நன்மக்களுக்கு பெருமக்களுக்கு புதுசா சாமி ஆடுற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.